பூமி ஞாபகப்படுத்துறேன் கொண்டு சொல்லோ அவர்கள் மீன் ஓடுகிற இது அம்பியாவுடைய எண்பத்தி ஏழாவது ஆயிரம் இருபத்தி ஒராவது சூரா டுவெண்ட்டி ஒன் சப்டர் ஒன் எயிட்டி செவன் ஆய்

சுஜூதுல பேசி லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஜாலிமீன் இந்த துஆ கேளுங்க இரண்டாவது யாருக்காவது ஒரு நோய் இருக்குது ஒரு மரர் இருக்குது ஒரு தீங்கே தொற்று இருக்குது கஷ்டமாக இருக்குது பிரச்சனையாக இருக்குது குழந்தைகளுடைய கல்யாணங்கள் டிலே ஆகுது நினைச்சா பிரச்சனைகள் இருக்குது நோய் வாய்ப்பட்டு இருக்கிறீங்க அப்ப யாபூப ஐயூப் கேட்டது வஸ்ஸலாம் கேட்டது சொல்றான் அது சூரத்துல் அன்பியா இருபத்தி ஓராவது சப்டர் எண்பத்தி மூணாவது ஆயிரத்தி எண்பத்தி மூணு அதுல அல்லா சொல்றான் எனக்கு ஒரு தீங்கு என்னை அல்லா என்னை நீ இறக்க முடியவன் கண்ணையுடைய துவா கேட்கிறாங்க அல்லா சொல்றான் நாங்க அவருடைய துவாவுக்கு ஆமீன் சொன்னோம் அவருடைய தீங்கையும் அவரை மட்டும் இல்லாம தான் அது சுரத்து சுரத்து நம்பியாவுடைய எண்பத்தி மூணாவா மருவ அம்மா சொல்ற யாருக்கார் பயம் இருக்குதா வாழ்க்கையில பயம் இருக்குதா என்ன நடக்கும் என்ன ஆகுமோ சொல்லி அவங்களுக்கு அம்மா சொல்றான் சுரால இம்ரானுடைய சுரால இம்ப்ரா சட்டம் அம்ப த்ரீ நூத்தி எழுபத்தி மூணாவிருக்குறேன் அம்மா சொல்றான் ஹஸ்பியம்மாஹு வனேஹமல் வகீர் ஹஸ்பியம்மாஹு வனேஹமல் வகீர் அதிகமா வரும்போ

அதில அல்லாஹ் சவுகிரான் மனிதர்களுடைய சூழ்ச்சியை விட்டு யாருக்கு பயம் இருக்குது இவன் என்ன செஞ்சுடுவானோ தெரியப்பா இவ என்ன செஞ்சுடுவானோ மக்கள் மக்கள் மக்களுன்னாஸ் மக்களுடைய சூழ்ச்சி மக்கள் மோசடி செய்வாங்க மக்களுடைய சூழ்ச்சி இன்கிட்ட வேலை செய்யறவர் எனக்கு என்ன செஞ்சுடுவானோ தெரியாது ஏ நோட் குட் டிரைவர் என்ன செய்வானோ தெரியாது மக்கள் மக்களுடைய சூழ்ச்சி இந்த இந்த இருக்கிற தலைமைத்துவம் என்ன செய்யமோ தெரியாது யாருக்கு அந்த பயம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான் சூரா சூ வா நாற்பதாவது சூரா நாற்பத்தி நாலாவது ஆயிரத்து போட்டி போ ஆயிரத்தி நூறு தான் போட்டி போ அதுல சொல்றான் அல்லாஹது வாக்கெழுங்கோ அம்ரி இதம்மா என்னுடைய அனைத்து கர்மங்களையும் அல்லாவின் பக்கம் பறை சாட்டி விட்டேன் அவனத்தில் ஒப்படைச்சுட்டேன் அடியார்களுக்கு என்ன நடக்குது என்பதை அல்லாஹ் கொண்டே இருக்கிறான் கொண்டே இருக்கிறான் அவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹோட பார்க்கு நாற்பதாவது சூரா சட்ட நம்பர் போட்டி ஆயிரத்தி நம்பர் போட்டி போல அல்லா சொல்றான் நான் நினைக்கிறேன் இது அதிகமாக ஷேயா பண்ணணும் இந்த நாலு ஆயிரத்தையும் எடுத்து இது நாலு ஆயிரத்துக்குள்ள கருத்தை மலஹா யாருக்கு சரி என்ன இருக்க வேண்டாம் குரான்ல வந்து இருக்கக்கூடிய நாலு துவாக்கள் பயம் எம் கவல பயம் மக்களுடைய சூழ்ச்சி மத்த என்ன சூழ்ச்சி மத்தது வந்துட்டு ஒரு நோய் அவதி அப்படிப்பட்ட நிலமைகள்ல என்ன செய்யணும் பல்லாஹ்லாம் மிக அலாஹா சொந்திருக்கிறான் குரானுடைய தீர்வு இந்த சந்தர்ப்பங்கள்ல குடோத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற குடவம் சுஜூத பயித்து தனிப்பட்ட முறையில ஹஸ்பி அம்மா ஹவனே அமல் வகீல் ஹஸ்பி அம்மா ஹவனே அமல் வகீல் இல்லா இல்லா இல்லாஹ் அந்த சுதஹான கண்ணீ கொடுத்திருந்த இப்படி